அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம் சிம்ம ராசி நேயர்களுக்கு புதன் பகவான் ஆட்சி நிலையில் சூரியன் சுக்கிரன் இந்த மூன்று கிரக இணைவு ஏற்பட போகுதுங்க இந்த இணைவு நாள் உங்களுடைய சிம்ம ராசிக்கு எந்த அளவுக்கு மேன்மையான யோக சாதக பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படிங்கிறது பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் முத முதலாக பார்க்குறவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க இதுவரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துருந்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி சிம்ம ராசி அப்படின்னா சிம்மம் அதாவது யாருக்குமே பயப்பட மாட்டீங்க தொழிலில் நேர்மையா இருப்பீங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க அதே சமயத்தில் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில தான் நீங்க இருப்பீங்களே தவிர அடுத்தவங்க ஏதாவது நமக்கு உதவி பண்ணுவாங்களா அடுத்தவங்களால நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை எப்பவுமே உங்களுக்கு வந்தது கிடையாதுங்க ஏன்னா குடும்பத்துக்காகவும் பாடுபடுவீங்க மற்றவங்களுக்காகவும் கண்டிப்பா வந்து உதவி செய்வீங்க தன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுனால வேண்டிய அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் தொடர்ந்து எடுத்துட்டே இருப்பீங்க ஆனா அந்த நிலையில் பிறந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இப்போ கடந்த காலங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு கண்டகச்சனி நடக்குது ஒரு விதத்தில் ஒரு விதத்தில் பார்த்துட்டோம்னா அதாவது இந்த ஒன்றே கால வருஷத்துல இருந்து முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு பார்த்துட்டோம்னா ஏதோ வந்து கொஞ்சம் தான் இருக்குது ஏதோ சில முயற்சிகள் எடுக்கிறோம் அந்த முயற்சிகள் தந்த பலன்கள் அமைய மாட்டேங்குது சில தடைகள் ஏற்படுது அப்படிங்கிற நிலையில் இருந்து மாறுதல் கிடைக்குமா அதாவது அப்படின்னு எதிர்பார்ப்பு கண்டிப்பா இருக்கும் ஆனா அந்த மாறுதல் உங்களுக்கு இந்த காலகட்டமான உங்களுடைய ராசிநாதனாகியா சூரிய பகவான் அப்படின்னா ஆத்மக்காரகன் மட்டும் கிடையாது உங்களுடைய ராசிநாதனும் அவரு தான் அப்போது உங்களுடைய ராசிநாதன் ஒன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் அதாவது லாபஸ்தானத்தில் போய் அமரக்கூடிய நிலை அப்போது அந்த புதனோ புதனோட ஆட்சி புதன் ரெண்டாம் தனஸ்தானாதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி அதாவது இன்னொரு விஷயம் சொல்ல போனோம்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியாகிய சுக்கிர பகவான் அதாவது ஆடம்புறத்தை கொடுக்கறது சுக்கிரந்தாங்க அதாவது கலஸ்தரக்காரகனும் தாங்க ஒரு வண்டி வாகனம் அது மட்டும் கிடையாது ஒரு வீடு லக்ஸுரியாக அமையணும்னாலும் அந்த சுக்கிரனுடைய பலம் நமக்கு தேவைங்க அப்போ இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை அமையுங்க சரி அந்த இந்த மூன்று கிரக இணைவு லாபஸ்தானத்தில் போய் உங்களுக்கு உட்காரும்போது இதை விட என்னங்க பாக்கியம் கண்டிப்பாக நான் கடந்த காலத்தில் ரொம்ப சிரமப்பட்டேன் ரொம்ப கஷ்டப்பட்டேன் இன்னைக்கு கடங்காரனா உட்காந்தா கூட அந்த கடனை கட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுங்க ஆனால் ஏற்கனவே பார்த்துட்டோம்னா உங்களுக்கு சிம்மராசினியர்களுக்கு எப்பவுமே படிச்சு இருப்பீங்க நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பீங்க அடுத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருப்பீங்க ஆனால் எல்லாம் இருந்து பட்ட துன்பங்கள் பட்ட கஷ்டங்கள் அப்படின்னா எல்லாமே விரயங்கள் சந்திச்சிங்க எந்த அளவுக்கு விரயங்கள் எவ்வளோ சம்பாரிச்சோம் எவ்வளவோ சாதிச்சோம் ஆனால் இப்போ பார்த்தோம்னா எல்லாமே விரயமா போச்சு அடுத்தவங்களை நம்பி மோசம் அடிச்சுட்டேன் அடுத்தவங்களுக்குன்னு கஷ்டம்னு உதவி செய்யுது ஆனால் கடைசியில் பார்த்தா அது எல்லாமே நம்ம கொடுத்து இன்னைக்கு நம்ம கொடுத்தது வரல நம்பிக்கை மோசங்கள் யாரை நம்பணுமோ அந்த இடத்துல மோசம் எந்த பிஸ்னஸ் அருமைன்னு நினைச்சு இறங்கணுமோ அந்த இடம் நல்லா தான் போயிட்டு இருந்தது ஆனால் அடுத்தவங்களால ஏற்பட்ட டிஸ்டர்பன்ஸில் இன்னைக்கு எல்லாமே லாஸ் ஆகி போச்சு போட்ட முதல் எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலை கடந்த காலத்தில் சிம்மராசினியர்கள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க குறிப்பாக சொல்ல போனோம்னா சிலருக்கு ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் நல்ல நிலையில் இருந்திருப்பீங்க ஆனால் அந்த இடத்துல அடுத்தவங்க செய்த தவறுகளோ இல்லை வந்து நம்ம செய்யாத தவறுக்கு செஞ்சுன்னு ஒரு பழியோ ஏற்பட்டு அந்த இடத்துல நிம்மதி கிடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும் சிலர் நல்லா படிச்சிருப்பீங்க நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலையில் இருப்பீங்க ஆனால் கடைசி பார்த்தா நம்ம திறமைக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்பு அமையலைங்க எது பார்த்துட்டே இருக்கிறோம் ஆனால் கிடைக்கல இந்த முயற்சிகள் தொடர்ந்து பண்ணி பண்ணி வெறுத்து போச்சு நமக்கு நல்லது நடக்குமா கடவுள் யா இவ்வளவு சோதனை பண்றார் அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பங்கள் எல்லாமே சிம்ம ராசினியர்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்டது உண்டுங்க சிலருக்கு பார்த்தோம்னா குடும்ப வாழ்க்கையிலே கூட சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும் குடும்ப வாழ்க்கை மன வாழ்க்கை கசந்து போச்சுங்க அடுத்தவங்க 了。Smaller. ஏற்பட்ட பாதிப்புகள் தன் குடும்பம் வந்து இன்னைக்கு நிம்மதி அளக்கக்கூடிய ஒரு நிலை கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது எந்த அளவுக்கு இருந்துமோ அந்த ஒரு பரஸ்பரம்ங்கிறது இப்போ இல்லாமல் போயிருமோங்கிற ஒரு பயம் ஏற்பட்டு இருக்குதுங்க இதனால சிலருக்கு கோர்ட்டு வழக்கு கச்சேரி பிரச்சனைகள் பூர்வீக சொத்துனால சில பிரச்சனைகள் பூர்வீகம் சொத்து எல்லாம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் அதாவது இடம் மாறி இருக்குதுங்க இடம் மாறி வந்து இருந்தும் இங்கேயுமே அதாவது மாறினா நல்லா இருக்குன்னு வந்த இங்க பார்த்தா பொசல் விட இங்க மோசமா இருக்குது ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி அதாவது இப்போ பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு லாபம் பெருகும் பண வரவு நல்லா இருக்கும் குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிக்கல் பிரச்சனைகள் மன சங்கடங்கள் தீர்ந்து ஒன்னா ஒற்றுமையா வாழ வேண்டிய அமைப்புகள் ஏற்படும் குழந்தைகளால் பாக்கிய முன்னேற்றம் உண்டாகும் அதே சமயம் குழந்தைகளுக்கு தேவையான ஒரு கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பீங்க அந்த குழந்தைகளால் பெற்றவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கொடுக்கும் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் அமையும் ஆரம்ப காலத்துல எல்லாமே நம்ம நினைச்சது வழியில் போயிட்டு இருந்தது இப்ப பார்த்தோம்னா எல்லாமே வந்து ஒண்ணு போனால் ஒவ்வொரு பிரச்சனைகள் மாசம் கண்டா விரைய செலவுகள் அதிகமாகுது அதே நேரத்தில் செலவாகுது அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்குது இப்படிங்கிற ஒரு நிலை சிலர் பார்த்தோம்னா ஒரு வீடு கட்டலாம்னு கட்டணுங்க அது கம்மியா தான் செலவு பண்ணினேன் ஆனா பார்த்தா அதை விட போச்சு கடன் கட்ட முடிய மாட்டேங்குது வீடு கட்டி நிம்மதி போச்சு நினைச்சாலும் விற்க முடியல அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் சிலருக்கு இருக்கும் சிலருக்கு முயற்சி எடுத்தேன் வீடு வாங்கலாம் முயற்சி எடுத்தேன் பத்து ரூபாய் இருக்கும் போது முயற்சியில் எடுத்து ஆனா நடக்கல போயிட்டு இருக்குது ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொன்னா அருமையா அவங்களுக்கு நடக்குதுங்க ஆனா தனக்கு நடக்க மாட்டேங்குதுங்க எல்லாமே தள்ளி தள்ளி தான் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா சிம்மராசி நேர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சிகள் எடுத்தாலும் சாதகமா இருக்கும் வீடு கட்டலாம் முயற்சிகள் பண்ணி பாதிலே நின்று போச்சுங்க செஞ்சு முடிக்க முடியலைங்க பணம் இருந்தால் வேலை ஆரம்பிக்க முடியல வேலை ஆரம்பிக்கலாங்கிற போது வர வேண்டிய பணம் வர மாட்டேங்குதுங்க இப்படிலாம் இருக்குது அப்படின்னு நினச்சி அதாவது இது எப்போ செய்யலாம் எந்த மாதிரி நேரத்தில் செய்யலாம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரம்பிங்க கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக செஞ்சு முடித்தோம் திருப்தியாக செஞ்சு முடித்தோம் அப்படிங்கிற ஒரு மன சந்தோஷம் ஏற்படுங்க சிலருக்கு பார்த்தோன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணலாம் ஒரு கல்யாணம் பண்ணணும் ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறேங்க நடக்கவே முடிய மாட்டேங்குதுங்க நடக்கவே நடக்க மாட்டேங்குது எல்லாம் அமைஞ்சு வர்ற நேரத்தில் பார்த்தோம்னா ஏதோ ஒரு வேலையில் தடங்கள் ஆகிறது குறைகள் ஆகிடுது அப்படிங்கிற ஒரு இது அதாவது சிலருக்கு பார்த்தோன்னா வாழ்க்கை அமைக்கலாம்னு முயற்சி எடுத்துட்டு இருப்பீங்க ஆனால் சரியா அமைய மாட்டேங்குது அப்படிங்க ஆனால் மறுவாழ்க்கை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும் சிலவருக்கு புத்திரபாகியம் கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் ஆகி போச்சுங்க ஆனால் வந்து குழந்த பாக்கியம் கிடைக்கல எத்தனையோ மருத்துவம் போனோம் ஹாஸ்பிட்டல் செலவுகள் பண்ணணும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க ஆனால் கிடைக்கலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க அதே நேரத்தில் போ வெளிநாடு சம்மந்தப்பட்டது தூர பிரயாணங்கள் முயற்சிகள் எடுக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால முயற்சிகள் எடுங்க கடந்த காலத்தில் தடங்கள் இருந்தது உண்மை தான் பழனினதும் உண்மை தான் எல்லாமே அலைச்சல் வந்தது ஆனால் அது எல்லாமே போய் இப்போது ஒரு நல்ல ஒரு திருப்தியாக ஒரு முயற்சி எடுத்தோம் சிறப்பாக செஞ்சு முடித்தோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி கண்டிப்பாக சிம்ம ராசினியர்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க அப்படிங்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் பகவானும் ஓட சுக்கிரனை இணைவோ ஆடம்பரத்தை கொடுக்கும் வசதி வாய்ப்புகள் கொடுக்கும் சொத்து பிரச்சனைகள் இருக்கிறது அந்த சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமையும் அதே சமயம் அடுத்தவங்களாலே ஏற்படக்கூடிய அதாவது சில பிரச்சனைகள் இருந்து மீண்டு வந்து நம்ம ஒரு புதிய ஒரு முயற்சிகள் எடுத்து அதை வெற்றி அடையக்கூடிய ஒரு காலநிலையாக அமைந்திருப்பதனால கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே இந்த மூன்று கிரக இணைவு நாள் இந்த நேரத்தில் டாக்மெண்ட் பிரச்சனை சட்ட சிக்கல்கள் இடத்தினாலே இருந்த பிரச்சனைகள் அதே மாதிரி வந்து ஒரு பணம் ஒரு பக்கம் சிக்கிருச்சு வருமா வராதா போய் பேசலாமா பேச முடியாதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இந்த நேரத்தில் போய் பேசுங்க மாற்றம் கிடைக்கும் கண்டிப்பாக இது ஒரு சாதகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கிறதுனால முயற்சிகள் பண்ணுங்கள் வளர்ச்சி கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது சிம்மராசினியர்களுக்கு அருமையான காலகட்டம் இருந்தாலும் இப்ப நான் சொன்னது எல்லாமே கோச்சார பலன் இந்த கோச்சார பலன் அப்படின்னு உங்களுடைய ராசி அதாவது சந்திரனம் மையமாக வச்சு சொல்லக்கூடிய இந்த பலன்கள் இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கணும் உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் மூனையும் தெரியப்படுத்தி முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு எது செய்யலாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற தகுந்த மாதிரி முயற்சிகள் எடுங்க கண்டிப்பாக வளர்ச்சி நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை தன்னம்பிக்கையோட சிறப்பான வாழ்க்கையை அமையணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி வணக்கம்